லைவ் ஸ்டார்ட் ஆகுதான்னு வருதா? Hi friends, hi friends, welcome to TS jewellery. நம்ம லைவ், இந்த லைவ் வந்து நமக்கு நாலாவது லைவ்னு நினைக்கிறேன். நாலாவது லைவ் இது, ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரிங் ஸ்டட். பெரியவங்க சின்னவங்க எல்லாமே போட்டுக்கலாம். மயில் டிசைன் வச்ச மாதிரி ரிங் ஸ்டட்டு, பியூர் ஏடி கல் வச்சிருக்கு பாருங்க. பியூர் ஏடி கல் வச்ச மாதிரி ரிங் ஸ்டட்டு, வெறும் 190 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு மல்டி கலரும் இருக்குது, ரூபி வித் ஒயிட்டும் இருக்குது. இந்த மாதிரி இதை ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ஓப்பன் பண்ணிட்டு போட்டுக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா 190 ரூபா மட்டும்தான். ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குங்க. Multi and ruby with white ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. 190 ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். லாஸ்ட் லைவ், அதாவது நம்பர் 3 லைவோட நேத்திக்கு போட்டோம் இல்லையா, அந்த லைவோட வின்னரையுமே நாங்கள் இந்த லைவ்ல அனௌன்ஸ் பண்ண போகிறோம். Sultan Ibrahim, hi, thank you. Super quality system சொல்லியிருக்கீங்க, thank you. இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு வந்து 190 ரூபா மட்டும்தான் இந்த ஸ்டட்டு. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி போட்டுக்கிற மாதிரியான ஸ்டட்டு 190 ரூபாய்க்கு பீகாக் ஸ்டட்டு. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே போட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெண்டு கலர் இருக்குது, மல்டி அண்ட் ரூபி வித் ஒயிட்னு ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. 190 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாலக்கால ஸ்டட்டு பார்க்க போகிறோம். பாலக்காய் ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து உங்களுக்கு 190, 220 ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. 190, 220. இது பார்த்தீங்கன்னா 190. இந்த மாதிரி கீழே ஹேங்கிங் இல்லாமல் வாங்கினீங்கன்னா 190, 190 ரூபா. இந்த மாதிரி ஹேங்கிங்கோட வாங்கினீங்கன்னா 220. இது வந்து ஒரிஜினல் பாலக்காய். அந்த கட்டை தெரியுதுங்களா? அந்த கோல்டில் வைப்பாங்களே அந்த மாதிரி ஒரிஜினல் பாலக்காய். ஃபுல் ரெட் இது, ஓகேங்களா? திருகாணி டைப்பில் வர்ற மாதிரி இருக்கும். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. க்ரீன் எப்பவுமே அங்கே வந்து ட்ரெண்டிங்காக போகிறது அப்படின்னா க்ரீன் கலர் தான். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் வச்சது, ஹேங்கிங் வைக்காம ரெண்டு இருக்குது. ஹேங்கிங் வச்சது அப்படின்னா 220, ஹேங்கிங் இல்லாதது பார்த்தீங்கன்னா 220. இது பார்த்தீங்கன்னா 250, 220, 250, அவ்வளோதான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நம்மளோட நேத்திக்கு போட்ட லைவோட வின்னரையுமே நம்ம இந்த லைவ்ல அனௌன்ஸ் பண்ண போகிறோம். இந்த லைவ்லையுமே நாங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான் கேட்க போகிறோம். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணி நீங்களும் இந்த லைவ், அதாவது இந்த லைவ் வந்து நாலாவது லைவ், நாலாவது லைவோட வின்னராக நீங்களுமே இருக்கலாம். அதை நான் சொல்ல போகிறேன். இந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம். இந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்கள் இந்த லைவை தொடர்ந்து பாருங்க. பாலக்கால கிரீன் கலர், இது வந்து கோல்டுக்கு வைக்கிற பாலக்காய் கட்டை.
பியூர் பாலக்காய் கட்டை. உங்களுக்கு அந்த குவாலிட்டி பாருங்க. இதுலேயே வந்து ஃபேன்சியாகவும் இருக்குது. அது ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும். ஃபுல் செட்டே 220 ரூபாய்க்கு வாங்கிடலாம். இந்த ஸ்டட்டு வந்து 220 ஃப்ரீ ஷிப்பிங். ஹேங்கிங் ஆடுற மாதிரி வேணும் அப்படின்னா 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்துடலாம். அதுலேயே வந்து மேங்கோ ஸ்டட். இது கோல்டில் நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. இங்கே அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு ஃபுல் மைக்ரோ போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப வருஷத்துக்கே நல்லாயிருக்கும். நீங்கள் ரெகுலராக போட்டிங்கன்னா ஒரு 3 to 6 month வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ரீபாலிஷ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து 250 ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே ஒரிஜினல் பாலக்கா உங்களுக்கு மேங்கோ ஸ்டட்டு 250 ரூபா மட்டும்தான். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்துடலாம். ப்ளூ கலர் கல். ப்ளூ கலர்லேயுமே உங்களுக்கு சேம் இருக்குது. 220 ரூபா இது ப்ளூ கலரில். அதுலேயே வந்து உங்களுக்கு ஹேங்கிங்கோட வாங்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா, ஹேங்கிங்கோட வாங்கினீங்கன்னா 250 ரூபா வருங்க. உங்களுக்கு ரெட்டு க்ரீனு உங்களுக்கு எல்லா கலருமே காட்டு. ரெட்டு க்ரீன் ப்ளூ கலர்னு. உங்களுக்கு ஹேங்கிங் இல்லாமல் வாங்கினீங்கன்னா 220 ரூபா வரும். இது ப்ளூ கலர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. டார்க் ப்ளூ கலரு. உங்களுக்கு ஹேங்கிங்கோடு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா 250 ரூபா மட்டும்தான். ஷிப்பிங் காஸ்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. Free shipping. Cash on delivery அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தும் அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா தான் வரும். இந்த ஸ்டட்டுக்கெல்லாம் ஒரு 15 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். சீசல்னு சொல்லுவாங்க இல்லையா, கடலோர பகுதிகளில் கிடைக்கும். அந்த இதில் வச்சு பிரேஸ்லெட் பண்ணியிருக்காங்க. ரேட்டு வெறும் 180 ரூபா மட்டும்தான். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது. ரொம்ப அழகா இருக்கும், யூனிக்காக இருக்கும் பாருங்க. அழகா இருக்கு. இந்த சிப்பி இருக்கு இல்லையா, கடல் சிப்பி, அதை வச்சு செஞ்சது தான் இது. 180 ரூபா மட்டும்தான். ஒரு கிஃப்டா யாருக்காவது கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளை மறக்கவே மாட்டாங்க. யூனிக்கான கிஃப்டா இருக்கும். ஒரு டிஃப்ரெண்டான கிஃப்ட்னு சொல்றாங்க இல்லையா, 180 ரூபா மட்டும்தான் இது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேத்திக்கு போட்ட லைவோட வின்னரையுமே நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போறோம். இது பாருங்க, இதுவுமே அழகானது. 180 ரூபா மட்டும்தான். அழகா இருக்கு பாருங்க. கையில போட்டோம்னா அவ்வளோ அழகா இருக்கும் இது. இதெல்லாம் வந்து இந்த ராமேஸ்வரம் அந்த பகுதிகளில் தான் கிடைக்கும். நீங்க ஆன்லைன்லயுமே வேணா வாங்கிக்கலாம். இது நல்லா இருக்கும், அழகா இருக்கும். கடல்ல இருந்து கிடக்குற அந்த சிப்பி இருக்கு பாத்தீங்களா, அதுல வச்சு செய்யறது ஒரிஜினல் இது. 180 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். யூனிக்கான மாடலு. அடுத்த டிசைன் பாருங்க, இதுவுமே 180 ரூபா தான். பிரேஸ்லெட் இது ஆக்சுவலாக அது கையில போட்டுக்கலாம். பிரேஸ்லெட் கேர்ள்ஸ் ரொம்ப விருப்பமா போட்டுக்கிருவாங்க. ஒரு காலேஜுக்கெல்லாம் போட்டு போனோம்னா எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு அழகா இருக்கு பாருங்க. அது எப்படி செஞ்சிருக்காங்க. இலாஸ்டிக் இருக்கு உங்களுக்கு பேண்டு மாதிரி, கையில போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும். வெறும் 180 ரூபா மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் இதெல்லாம் வந்து 150 தான். 150 ரூபா மட்டும்தான். கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. டிஃப்ரெண்ட் லுக்கில் இருக்கும். ஒரு கிஃப்டாக ஃப்ரெண்டு கொடுக்கணும். ஒரு 150 ரூபாய்க்கு ஒரு கிஃப்ட் பாருங்க. அழகான கிஃப்ட்டு. 150 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். 150. ஓகே, இங்கிலீஷில் சொன்னாங்க 150.
150 மேம். இது just 150 free shipping. Cash on delivery also available. Extra வந்து ஒரு 10 to 15 rupees கேட்பாங்க. Extra rupees cash on delivery means 10 to 15 rupees. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. என்கொயரி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த நம்பர்ஸில் என்கொயரி அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரியான பிரேஸ்லெட்டுங்க. எல்லா கைக்குமே நம்ம ஓப்பன் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒன் பேரே வந்து 220 ரூபா, 220 ஃப்ரீ ஷிப்பிங். நல்லா ஒரு கெம்பு ஸ்டோன் வச்சுட்டு 220 ஃப்ரீ ஷிப்பிங், ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி. ரெண்டு குழந்தைங்க இருந்தால் ஆளுக்கு ஒரு கைக்கு போட்டு வைக்கலாம். கிஃப்டாகவுமே கொடுக்கலாம். வெறும் 220 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த பிரேஸ்லெட்டை வாங்கிக்கலாம். இதுலேயே இன்னொரு டிசைன், இன்னொரு இதுவுமே கெம்பு தான் பார்த்துக்கோங்க. கெம்பு டிசைனில் வர்ற மாதிரி ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி 220 ரூபா மட்டும்தான். நல்ல சூப்பரான கலெக்ஷன் உங்களுக்கு. இதெல்லாமே கிஃப்ட் ஐட்டமாக நீங்கள் கொடுக்கலாம். 220 ரூபாய்க்கு வாங்கி ரெண்டு குழந்தைக்கு கொடுத்துடலாம். குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் போட்டுக்கலாம். ஏன்னா இது ஓப்பன் பண்ணி போட்டுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓப்பன் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த லைவோட நான் கேள்வி கேட்டுடுறேன். கேள்வி அவ்வளோ ஈஸியான கேள்வி, எல்லாத்துக்குமே பிடிச்சமான கேள்வி. அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டால் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் ஈஸியாகவே ஆன்சர் பண்ணிடுவீங்க. இந்த லைவ் ஃபோர்த் லைவ், அதே மாதிரி தேர்ட் லைவ், நேத்திக்கு போட்ட தேர்ட் லைவோட கொஸ்டின்ஸ்க்கான வின்னரையுமே நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா 390 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஸ்டட்டு நல்லா ஒரு பேபி பிங்க்ல வர்ற மாதிரி ஒரு நெக்லஸ். கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஹேங்கிங்கோட அழகா இருக்குது. திருகாணி டைப் தான். திருகாணி டைப்பில் நல்லா ஒரு ஷார்ட் நெக்லஸாக கூட போட்டுக்கலாம், அழகா இருக்கும். உங்களுக்கு பேக் செயினோட வந்துடும் உங்களுக்கு. இது வந்து இதுலேயுமே வந்து உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. பிங்க், பேபி பிங்க். இது பேபி பிங்க் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃப்ளவர் வந்து உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காக வச்சது. இதுலேயே வந்து லக்ஷ்மி டிசைன் வச்ச மாதிரி இருக்கு பேபி பிங்க்ல. கேர்ள்ஸ்க்கு வந்து அந்த பிங்க் தான் ரொம்ப பிடிக்கும். கேர்ள்ஸ்க்கு அந்த பேபி பிங்க்னா அவ்வளோ பிடிக்கும். அவங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே கிஃப்டாக நீங்கள் கொடுக்கலாம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான். இங்க பாருங்க, 390 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது. ஒரு கோல்ட் பிளேட்டட்ல லக்ஷ்மி வச்சு பேபி பிங்க்ல ஸ்டட்டு வித் நெக்லஸோட வருது உங்களுக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம் நீங்கள். அடுத்து எல்லாமே 250 ரூபா, 250 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்க ஷார்ட் செயின் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். 250 ஃப்ரீ ஷிப்பிங் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஷார்ட் செயின். ஓகேங்களா? பாருங்க, மெல்லிசான செயின், ஒரு அழகான பெண்டன்ட், க்யூட்டாக இருக்கும் இது. நல்லா ரவுண்டில் வந்து ஃபுல் ரூபி கல், ஏடி கல் வச்ச மாதிரி பெண்டன்ட்டு, ஒரு தின்னான chain, 18 inches chain with cute pendant, 250. Okay, next நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து 250 தான். ஓகேங்களா? இதுவுமே வந்து 250 தான்.
250 பாருங்க. க்ரீன் வித் பேர்ல் முத்து வச்சுருக்காங்க அழகா. கீழே வந்து ரெண்டு ஹேங்கிங் ஆடுற மாதிரி செயின் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதுலேயே வந்து Black colour, black lovers நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? Black colour, black with pearl அந்த மாதிரி இருக்கு. லைக் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Kannan Sudha 13th லைக்னு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து க்ரீனு உங்களுக்கு வந்து பிளாக்கும் காட்டியிருக்கேன். 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு கலர் இருக்குது. நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூபி அண்ட் பேர்ல் வச்ச மாதிரி, ரூபி அண்ட் பேர்ல் வச்ச மாதிரி இருக்குது. இதுவுமே வந்து 250 மட்டும்தான். Thank you super ma'am சொல்லியிருக்கீங்க. இது வந்து 250 மட்டும்தான். இதுமாரி கிஃப்டாக கொடுக்கலாம். கழுத்தை ஒட்டின மாதிரி போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மளுமே யூஸ் பண்ணலாம். பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே போடலாம். நல்ல ஒரு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கவங்களுக்கு வெறும் 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேர்ல் செயின். இது கோல்டில் இந்த டிசைன் நல்லா ஹிட் ஆகிருக்கு. அதில் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க பால் செயினுங்க இது. இதுவுமே 250 மட்டும்தான். 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த பால் செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா லென்த்து வந்து 18 இன்ச்சஸ் வரைக்கும் வரும் பால் செயின். நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு யுனிக்கான டிசைன். இது எல்லாமே கேரளா மாடலு. கோல்டில் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும். இதுவுமே 250 மட்டும்தான். 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு க்ரீன் அண்ட் ரூபி ரெண்டு கலர் இருக்குது. யூனிக்கான டிசைனு. 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். 18 இன்ச்சஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு நேத்திக்கு போட்ட லைவ்ல வந்து நாங்கள் என்ன கலர் இதில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். நிறையா பேர் வந்து அந்த ஃபோன் கொடுங்க. நிறையா பேர் வந்து ப்ளூ சொல்லியிருந்தீங்க. பட் ப்ளூ கிடையாதுன்னு நான் அப்போவே சொல்லியிருந்தேன். ப்ளூ கிடையாது அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். நேத்திக்கு வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நான் செக் பண்ணுறேன், யாராவது ஆன்சர் சொல்லியிருக்கீங்களான்ட்டு. நாம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நேத்தித்து லைவ் வந்து நம்பர் 2 லைவு, ஓகேங்களா? நம்பர் 2 லைவ்ல வந்துட்டு 43 மெசேஜ் வந்திருக்கு பாருங்க. நிறையா பேர் ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. பட் நான் நோ நோன்னு சொல்லியிருந்தேன். ரெட்டு சொல்லியிருந்தாங்க. ஒயிட்டுன்னு ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஒயிட்டுங்கிறது தான் கரெக்டான ஆன்சரும் கூட. நான் அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த பாருங்க, சுமதி தனபால் 10:25, 2 ஹவருக்கு முன்னாடி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் செக் பண்ணினேன். கங்க்ராச்சுலேஷன் சுமதி, சுமதி தனபால். அவங்க தான் வந்து இந்த லைவோட வின்னரும் கூட. அவங்களுக்கு வந்து வங்கி ரிங் வந்து நாங்கள் அனுப்ப போகிறோம். லாஸ்ட் லைவ்ல இவங்க தான், அவங்க ஐடி பார்த்துக்கோங்க, சுமதி தனபால் இவங்க தான். ஓகேங்களா? கங்க்ராச்சுலேஷன். நீங்களும் இப்போ நீங்கள் லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் யார் வேணாலுமே நீங்கள் இந்த லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன உங்களுக்கான கொஸ்டின்னா, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது அது இதில் எழுதி வச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர், தமிழ் ஆக்டர், தமிழ் நடிகர் யாருன்னு சொல்லுங்க. உங்களுக்கு அது யாரா வேணா இருக்கலாம், ரஜினிகாந்த், கமல், யார் வேணா இருக்கலாம், சிவகார்த்திகேயன், ஏதோ ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகரோட பேரை நீங்க நோட் பண்ணுங்க. அவங்களுக்கு நாங்க இந்த இன்னைத்தோட கிஃப்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரேஸ்லெட் தான் நாங்கள் கொடுக்க போறோம். ஸோ சும்மா ஜஸ்ட் நம்ம ஒரு லைவ் பார்க்குறோம். அவங்க நிறைய பேர் ஆன்சர் பண்ணுனீங்க. ஏன்னா இது ஈஸியான கொஸ்டின், நிறைய பேர் ஆன்சர் பண்ணுனீங்க அப்படின்னா பார்க்குறேன், முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க பார்க்குறேன். இல்லாட்டினா குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து கொடுக்கலாம். ஏன்னா நான் நிறையா பேத்துக்கு பிடிச்சமான ஆக்டர்ஸ்ன்னு தெரியும் இல்லையா, நாங்களும் அதே ஃபேனாக தானே இருப்போம். ஸோ என்னோட இனம் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இதுவுமே. எல்லாம் அனுப்புங்க, கமல், அஜித், கமல் எல்லாம் அனுப்பிச்சிட்டே இருங்க. நீங்க வாட்டுக்கு எத்தனை பேத்துக்கு பிரேஸ்லெட் போகுதுன்னு பார்ப்போம். இந்த பிரேஸ்லெட்டு தான் உங்க எல்லாத்துக்குமே கொடுக்க போறோம். எனக்கு பிடிச்ச ஆக்டரை வந்து நான் இதுல நோட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு லைவ் நம்பர் 4. ஸோ நீங்க லைக் பண்ணிட்டு உங்களோட லைக்கை வந்து நீங்க நோட் பண்ணுங்க. உங்களோட லைக்கையும் நோட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்க உங்களோட லைக் நம்பரையும் நோட் பண்ணிட்டு உங்களோட ஆக்டர், பிடிச்சமான ஆக்டர் நேமையும் நோட் பண்ணுங்க. இதுல எழுதி வச்சிருக்கேன் நான். ஓகே, ஒயிட் நேற்றுக்கு லைவ் 3ல வந்து நான் நோட் பண்ணியிருந்தேன் இல்லையா, வின்னர் சொல்லிட்டேன் நான். அவங்க வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, உங்களுக்கான கிஃப்ட் வந்து பாருங்க. விஜய். ஓகே, நிறைய பேர் விஜய் சொல்லியிருந்தீங்க. நான் ஆக்சுவலா மாத்தி காட்டிட்டேன். இது காட்டணும், ஒயிட்டுங்கிறது காட்டணும், நான் மாத்தி காட்டிட்டேன். ஒயிட் ஓகேங்களா? நேத்திக்கு வின்னர் வந்து ஒயிட்டுன்னு எழுதுனவங்க, நான் மாத்தி விஜய்ன்னு சொல்லிட்டேன். இன்னைத்த லைவோட இது வந்து விஜய் தான். ஆக்சுவலா நான் மாத்தி காட்டிட்டேன். எப்படி இருந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச தளபதி விஜய் தான் எழுதி வச்சிருந்தேன். என்னை மாதிரியே நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் சொன்னங்காட்டி ஒரு 10 பேத்துக்காவது நான் இதை கொடுக்குறேன், இந்த கிஃப்டை கொடுக்குறேன். குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து ஒரு 10 பேத்துக்கு கண்டிப்பா நாளைத்த லைவ்ல காட்ட போறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம தளபதி விஜய்க்கு எல்லாரும் யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்களாம் ரெட் ஹார்ட் கொடுத்துருங்க. இந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போமா?
நல்லா சூப்பராக போகுது கேம், செம்மையாக போயிட்டு இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து வெறும் 290 ரூபா. 290 ரூபாய்க்கு இந்த முகப்பு செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து மாங்கல்யம் கோர்த்துக்கிற மாதிரி கனெக்டிங் ரிங்குமே இருக்கு. 290 ரூபா மட்டும்தான். ஸோ நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். ஓகேங்களா? டபுள் செயின் 290 ரூபா மட்டும்தான். விஜய் விஜய் நோட் பண்ணுங்க. இல்லை நம்ம இனம், என்னுடைய இனம் எல்லாருமே நோட் பண்ணுங்க. ஓகே, இந்த நிமிஷம் வரைக்கும் விஜய் நோட் பண்றவங்க எல்லாத்தையுமே நாங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து ஒரு 10 பேத்துக்கு நாங்க இந்த பிரேஸ்லெட்டை வந்து கிஃப்டா கொடுக்குறோம். ஓகேங்களா? யார் யாரெல்லாம் விஜய் ஃபேனோ அவங்க எல்லாருமே நோட் பண்ணுங்க. இதுல 10 பேர்த்த கண்டிப்பா செலக்ட் பண்ணி நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நாளைத்த லைவ் 1 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த லைவுக்கு கண்டிப்பா ஒரு லைக் கொடுத்துருங்க. எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் விஜய் எழுதுறாங்க. விஜய் ஃபேன்ஸ் தான் பூரா பேர் இருப்பாங்க போல தெரியுது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து 450 ரூபாய்க்கு வந்து இந்த செட்டை முகப்பு செயின், லக்ஷ்மி முகப்பு செயினுங்க. ஓவல் ஷேப்ல வர்ற மாதிரி கெம்பு ஸ்டோன் வச்ச லக்ஷ்மி முகப்பு செயின். விஜய், தளபதி விஜய் எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ விஜய் பிடிச்சவங்க எல்லாருமே ஒரு ரெட் ஹார்ட்டின் கொடுத்துருங்க எனக்காக. ஓகேவா? இந்த லைவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களோட லைக் நம்பரையும் நீங்கள் நோட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் நேமையும் நோட் பண்ணுங்க. ஓகே, இது வந்து 450. நல்லா அரும்பு செயின் கொடுத்த மாதிரி கனெக்டிங் ரிங், மாங்கல்யம் கனெக்டிங் ரிங்குமே இருக்கு. நாளைக்கு 1 மணிக்கு எல்லாருமே கண்டிப்பாக லைவ்ல கலந்துக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்குமே ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, லாஸ்ட்டாக வந்துட்டு இந்த லக்ஷ்மி செயின் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின் டிசைன் வந்த மாதிரி இருக்கும். ரெண்டு சைடு இருக்கு உங்களுக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின் வச்ச மாதிரி அழகான கொடி செயினுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 390 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னா 390 ரூபா, 5 காயின் வரும். இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு 3 காயின் வர்ற மாதிரி இருக்கு. இது பாருங்க, லக்ஷ்மி காயின் குட்டி குட்டியாக வச்சுட்டு உங்களுக்கு செயின் வந்த மாதிரி இருக்கும். இதுலேயே வந்து 3 காயின் இருக்கிற மாதிரி இருக்கு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் வந்து 350 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 5 காயின் வேணும் அப்படின்னா 5 காயினில் வாங்குனீங்க அப்படின்னா 390 ரூபா வரும். இதுலேயே 3 காயின் வச்ச மாதிரி இருக்குது. அது வந்து 350 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். விஜய் சார், ஆஹா மகாலட்சுமி, நீங்களும் என்னுடைய இனம் தானா? எனக்கு பிடிச்ச ஆக்டர்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you thank you. Red heartin கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
இது பார்த்தீங்கன்னா 350 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். த்ரீ லட்சுமி காயின் வந்த மாதிரி இருக்கும், அழகா இருக்கும் உங்களுக்கு. 18 இன்ச்சஸ் செயினா 350 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து அட்டிகை, பேர்ல் அட்டிகைங்க. நல்லா முத்து வச்சு கட்டியிருக்கு. Impon அட்டிகை. பேக் சைடுமே ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். மூவபிள் அட்டிகை. ரேட் வந்து 590 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங்குமே இருக்குது. ஓகேங்களா சிஸ்டர்? பின்னாடி முள்ளு மாலை, ஆமாடா, அதையும் காட்டிடலாம். அது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஃபார்மிங்கில் வந்து ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. ரியல் கோல்டு மாதிரி இருக்குது. ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்க. இது வந்து 2000 ருபீஸை உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் பார்த்தீங்கன்னா 1950 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஏன்னா நான் இது வந்து ரேட்டு ரொம்ப ஹெவி. நான் இதுவே ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரியும், எல்லாருமே ஆன்லைனில் வந்து நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நல்ல ஒரு ரியல் கோல்டில் இருக்கிற மாதிரியான நெக்லஸ் வித் ஹாரம், 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் ஹாரம். இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸை 1950 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஓகேங்களா சுவாதி? Okay, thank you. Next வந்துட்டு ஒரு கம்மலோட இந்த லைவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா அட்டிகைக்கு மேட்சிங்காக வர மாதிரியான ஒரு கம்மல், பேர்ல் கம்மலுங்க. இது பார்த்தீங்கன்னா 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஏன்னா குவாலிட்டி பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். முத்து வச்சு உங்களுக்கு கட்டியிருக்காங்க. எல்லாமே வந்து முத்துலேயே உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே கலர்ஸ் இருக்கு. ரூபி அண்ட் முத்து வச்ச மாதிரி இருக்கு. முத்து வேணாம் அப்படின்னாலுமே உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி இருக்கும். கையிலே அறுத்து பண்ணது. கல்லுமே வந்து கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல்லுங்க. அடுத்து வந்து உங்களுக்கு இந்த ஃபுல் ரூபியில காட்டிடுறேன். ஃபுல் ரூபியில ஸ்ரீலங்காக்கு டெலிவரி கண்டிப்பாக பண்ணுவோம். All over India courier பண்ணுறோம். Cash on delivery இருக்கு. International shipping Sri Lanka, UK, Canada, Singapore, மலேசியான்னு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து பண்ணுறோம். விஜய் சார் ரொம்ப பிடிக்கும் அக்கா. பாருடா, என்ன மாதிரியே இருக்காங்க மகாலட்சுமி. Thank you. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காப்பு, பியூர் Impon காப்புங்க. இது வந்து யாழி முக காப்புன்னு சொல்லுவாங்க. இது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ரேட் பார்த்தீங்கன்னா அடல்ட் சைஸ் தான், 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது Impon காப்பு உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும். இதுவுமே 550 ரூபா மட்டும்தான். விஜய் சார் கூட ஒரு படத்துல போட்டு வந்திருப்பாரு. அந்த முப்பட்டை காப்புமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. அது பார்த்தீங்கன்னா 350 ஃப்ரீ ஷிப்பிங் தான். விஜய் ஃபேன் எல்லாத்துக்குமே ஒரு ரொம்ப thanks. இது பார்த்தீங்கன்னா ஒரு படத்துல போட்டு வந்திருப்பாங்க. இது ஐம்பொன்ல இருக்கு. முப்பட்டை காப்பு 350 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்ல நீங்க வாங்கிக்கலாம். Thank you. நாளைக்கு இன்னொரு லைவ்ல நான் மீட் பண்றேன். நாளைக்கு 1 மணிக்கு எல்லாருமே வந்துருங்க. Thank you, thank you so much. எல்லாருமே உங்களுக்கு விஜய் சார் பிடிக்கும்னா நோட் பண்ணுங்க. எல்லாத்தோட நேமையுமே நாங்கள் எழுதி குழுக்களில் செலக்ட் பண்ணி அவங்க எல்லாத்துக்குமே நாளைத்த லைவ்ல இந்த கிஃப்டை நீங்கள் வாங்கிக்கலாம். 10 பேர்த்த செலக்ட் பண்ண போகிறோம். அதில் உங்களோட பேருமே இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த லைவ்ல நீங்கள் கலந்துக்கோங்க. லைக் நம்பர் கொடுத்துட்டு விஜய் சாரை பிடிக்குங்கிறவங்க எல்லாருமே விஜய்னு நோட் பண்ணுங்க. நாளைத்த லைவ்ல குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து 10 பேர்த்துக்கு இந்த பிரேஸ்லெட்டை நாங்கள் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். Thank you. நாளைக்கு 1 மணிக்கு மீட் பண்ணலாம். Thank you. Thanks for வாட்சிங்.